இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் பஞ்சாயத்து எலெக்ஷன். அதனால் இன்றைக்கி கடைக்கு போகல, லேட்டாக தான் எந்திரிச்சோம். ஆப்பம் ஊற்றிட்டு பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட்லாம் போட்டு வெள்ளை குருமா வச்சேன். வச்சுட்டு தங்கச்சி பொண்ணுங்கள்லாம் வந்திருக்குறாங்க. நான் எனக்கும் எங்கள் மாமியாருக்கு மட்டும் ஆப்பம் ஊற்றி எடுத்துகிட்டு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டேன். மாமியார் வந்து நேரத்துலேயே போய் ஓட்டு போட்டு வந்துட்டாங்க. சரி, நான் வந்து இவர் வரட்டும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, ஒரு ஒம்பதரை மணிக்கு மேலே போய்க்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் டிஃபன் வேலையெல்லாம் முடிக்கும் போதே மணி ஒம்பது ஒம்பதரை ஆயிடுச்சு. மூணு பொண்ணுங்களும் வந்து காலையில் நேரமாகவே ரெடி ஆகிட்டு உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. அத்தை வந்து ஓட்டு போட்டுட்டு வந்தோடனே பலா பப்பாளி பழம் பழுத்திருந்ததுனால கட் பண்ணி வச்சாங்க. நானும் அப்போ சாப்பிட்டு அத்தைக்கும் வச்சு கொடுத்தேன். சாப்பிட்டு ஒரு ரெண்டு மூணு பப்பாளி துண்டு மட்டும் பாப்பாவுக்கு எடுத்து கொடுத்து அம்மா வேண்டான்னு சொன்னேன். கையோடு கொடுத்து சாப்பிட வச்சுட்டு போகலான்னு. பெரிய பொண்ணு, தங்கச்சியோட பெரிய பொண்ணு வந்து சாப்பிட மாட்டா. சத்தம் போட்டு ஆளுக்கு ஒரு பீஸ் கொடுத்து சாப்பிட சொன்னேன். சாப்பிட்டு நானும் சாப்பிட்டு கிளம்பியாச்சு. பப்பாளி வந்து பாறையில் தான் இருந்தது. ஆனால் சூப்பராக இருக்குது, டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. என்ன தான் இருந்தாலும் நம்ம வீட்லேயே பழுத்த பப்பாளிக்கு நல்ல டேஸ்ட் இருக்குது. பாப்பாவும் தங்கச்சி பொண்ணும் சாப்பிட்ருந்தா. அவரையும் சாப்பிட்டு கிளம்பிட்டு போய் ஓட்டு போட போனோம். நீங்கள் ஓட்டு போட போனப்போ தான் பார்த்தா எல்லாம் லைனில் இருந்தாங்க. வயசான பாட்டி எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாத்தையும் போய் வீட்லேயே தூக்கிட்டு, என்ன சொல்கிறது, படுத்துருக்குறவங்க பெட்டில் இருக்காங்கல்ல, அவங்கள எல்லாமே வந்து ஒவ்வொருத்தரும் போய் கூட்டிகிட்டு வந்தாங்க எலெக்ஷன் ஓட்டு போடுறக்கு. வயசான ஒரு பா குழந்தையும் தூக்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த பாட்டின்னு இந்த பாட்டிக்கு நான் நைட்டி தைச்சி கொடுத்துருக்குறேன். அவங்க வந்து பெட்லேருந்து இந்த சும் கூனெல்லாம் விழுந்துருச்சு, அதனால நடக்கவே முடியாது. அவங்களையும் போய் கூட்டிகிட்டு வந்து ஒரு இதே மாதிரி ஒரு மூணு பாட்டி கூட்டிகிட்டு வந்து ஓட்டு போட்டாங்க. நானும் ஓட்டு போட்டு வந்தேன். எனக்கு இந்த ஸ்கின் அலர்ஜி இருக்கிறனால வச்சோடனே இப்படியே அழிச்சி விட்டேன், சத்தம் போட்டாங்க. அப்புறம் போகலை, எப்படியோ ஓட்டு போட்டு அம்மா போட்டிங்களே எங்கே காமிங்கன்னு பாப்பா
காமிச்சேன். வெற்றிகரமாக நம்மளோட கடமையை செஞ்சாச்சு.